திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளின் போது தூவி வாழ்த்துவதில் மலர்களை விட மேலானது அட்சதை. அட்சதை இல்லாத போதே மலர்களும் புனித தீர்த்தமும் பயன்படுத்தப்படுகின்றன. வடமொழியில் க்ஷதம் என்றால் இடிப்பது என்று பொருள். அக்ஷதம் என்றால் இடிக்கப்படாதது அல்லது குத்தப்படாதது என்று பொருள். முனை முறியாத அரிசியோடு தூய மஞ்சள் கலந்து அதனோடு பசு நெய் சேர்த்து உருவாக்கப்பட்டதே அட்சதை. வெள்ளை அரிசியோடு மஞ்சள் நிறம் சேர்ந்து நெய்யின் மினுமினுப்போடு விளங்கும். இது தேவதைகளின் அம்சம் கொண்டது. இது பெரியோர்களின் ஆசிகளையும் கொண்டு சேர்க்கும் பொருளாக உள்ளது. நிலத்தின் அடியில் விளையும் மஞ்சள் நிலத்தின் மேலே தோன்றும் நெல்லுடன் இணைவதும் அதோடு குற்றமே இல்லாத நெய்யோடு இணைவதாலும் தெய்வீக தன்மை பெறுகிறது. சந்திரனின் அம்சம் கொண்ட அரிசி, குருவின் ஆதிக்கம் கொண்ட மஞ்சள், மகாலட்சுமியின் அருள் கொண்ட நெய் இவை யாவும் சேரும்போது அங்கு நல்ல அதிர்வுகள் உண்டாகி அந்த இடமே சுபிட்சமாகிறது. அட்சதைக்கு பச்சரிசியே சிறந்தது. அரிசியானது உணர்வையும் சக்தியையும் கிரகித்து கொள்ளும் ஆற்றல் கொண்டது. அதனால்தான் அரிசியை கையில் தொட்டு கொடுக்க மாட்டார்கள். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் இடங்களில் தட்டில் வைத்து அட்சதையை கொடுப்பதே நல்லது. அரிசி என்பது உடல், மஞ்சள் என்பது ஆத்மா, நெய் என்பது தெய்வ சக்தி என்பதே ஆன்றோர்கள் கூற்று. அதாவது உடல், ஆத்மா தெய்வ சக்தியோடு இணைந்து வாழ்த்துகிறோம் என்பதே இதன் பொருள். திருமணச் சடங்கில் அரிசி, மஞ்சள், வெற்றிலை, சந்தனம், மலர் போன்ற மங்கள பொருட்கள் பயன்படுத்தப்படுகின்றன. தாலி கட்டும்போது தூவப்படும் அட்சதை மணமக்கள் பெரியவர்களின் வாழ்த்தை பெறவும் தீய சக்திகளிடமிருந்து காத்து வளமான வாழ்க்கை அமைவதற்கும் ஆசீர்வதிப்பதாகும். சங்க காலத்துக்கு முன்பிருந்தே நம் வழிபாடுகள், விழாக்கள் எல்லாவற்றிலும் அட்சதை இருந்து வந்துள்ளது. பழுதில்லாத அட்சதையைப் போல எல்லா நிகழ்வுகளும் முழுமையாக நடைபெற வேண்டும் என்பதே அட்சதையின் மகிமையாகும். மங்களங்கள் யாவும் தரும் இதை தெய்வங்களின் அம்சம் என்பதை உணர்ந்து நல்வழியில் பயன்படுத்தி பலனை பெறுவோம்.